ஆடம்ப திருமணமும் தேர்தலில் படுதோல்வியும், மைசூர் முதல் போயஸ் கார்டன் வரை. ஜெயலலிதா டைரி குறிப்புகள் 27. எளிமை, துணிவு, நேர்மை, உழைப்பு போன்ற பண்புகளை மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பதை விட மிக கூடுதலான அளவில் அமைச்சர்களிடமிருந்து மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்றார் காந்தி. இதை சொன்னது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த அடுத்த ஆண்டு. இதை அவர் சொல்லி ஏறத்தாழ 6 தசாப்தங்கள் ஆகின்றன. மக்களின் எதிர்பார்ப்பும் அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் அதை நிறைவேற்றத்தான் அமைச்சர்கள் யாரும் இல்லை. நம்மை நாமே நொந்து கொள்ள வேண்டியதுதான். சரி, நாம் விஷயத்துக்கு வருவோம். 1996ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்தது. ஏன்? அந்த தேர்தலில் பர்கூரில் ஜெயலலிதாவே சுகவனத்திடம் தோற்றுப்போனார். அந்த தோல்விக்கு பின் ஜெயலலிதா இந்தியா டுடேவுக்கு அளித்த பேட்டியில் இவ்வாறாக கூறினார். ஆம், நான் என் வாழ்வில் செய்த மிகப்பெரிய தவறு சுதாகரன் திருமணத்தை அவ்வளவு ஆடம்பரமாக நடத்தியது. முதன் முதலில் பொதுவெளியில் ஜெயலலிதாவே ஒப்புக்கொண்ட தவறு அது. அப்படியென்றால் அந்த திருமணம் எவ்வளவு ஆடம்பரமாக நடந்திருக்க வேண்டும்? ஆடம்பர திருமணம். திடீரென ஒரு நாள் ஜெயலலிதா 28 வயது சுதாகரனை தன் வளர்ப்பு மகனாக தத்தெடுத்தார். சுதாகரன் வேறு யாருமல்ல, ஜெயலலிதாவின் உடன்பிறவா சகோதரி சசிகலாவின் அக்கா மகன்தான். தத்தெடுத்த சில நாட்களிலேயே அவருக்கு மிக ஆடம்பரமாக திருமணம் நடத்தினார். மணப்பெண் மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பேத்தி. இப்போது நாம் எல்லாம் ஜனார்த்தன ரெட்டியின் மகள் திருமணத்தை பற்றி பெரிதாக பேசுகிறோம் தானே. ரூபாய் 6 கோடி செலவில் LCD வடிவில் திருமண அழைப்பிதழ் அச்சடிக்கப்பட்டது. 30,000 விருந்தினர் அழைக்கப்பட்டார்கள். 36 ஏக்கர் பரப்பளவில் விஜயநகர பேரரசின் அரண்மனை போன்ற பிரம்மாண்டமான செட்டப் போடப்பட்டது. 1 கோடி ரூபாய் மதிப்பில் ஆடைகள் எடுக்கப்பட்டது என்று இதுபோல்தான் 1995ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைபெற்ற இந்த திருமணம் குறித்து பெரிதாக பேசப்பட்டது. 70,000 சதுர அடி பரப்பளவில் திரைப்படக்கலை இயக்குநர்கள் தோட்டாதரணியை கொண்டு பந்தல் போடப்பட்டது. ஒரே சமயத்தில் அங்கு 25,000 பேர் அமர்ந்து உணவு அருந்துவதற்கு ஏற்றாற்போல் அரங்கு அமைக்கப்பட்டது. வெளியூர்களிலிருந்து வரும் விருந்தினர்கள் தங்குவதற்காக சென்னையில் மட்டும் வெவ்வேறு ஹோட்டல்களில் 1000 அறைகள் எடுக்கப்பட்டன. திருமணத்திற்கு வந்தவர்களுக்கு கொடுப்பதற்காக 2 லட்சம் தாம்பூல பைகள் வாங்கப்பட்டன. AR ரஹ்மானின் இசைக்கச்சேரி, வானவேடிக்கை என தமிழகமே அதுவரை கண்டிராத திருமணம். இல்லை இல்லை, காண விரும்பாத திருமணம். திருமண ஊர்வலத்தில் ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஊர்வல வண்டிக்கு முன்னால் ஒட்டியானம், வளையல்கள் என தலை முதல் கால்வரை நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு செல்ல, இவர்களுக்கு முன்னால் தேவாரம் பாதுகாப்பு அளித்தபடியே சென்று கொண்டிருந்தார். ஆம், மொத்த அரசு நிர்வாகமும் இந்த திருமணத்திற்காக முடக்கிவிடப்பட்டிருந்தது.
ரோட்டோர மின்சார கம்பளத்திலிருந்து மின்சாரம் எடுக்கப்பட்டு மின்விளக்குகளுக்கு பாய்ச்சப்பட்டது. இன்னொரு பக்கம் அதே நன்னாளில் மின்சாரம் இல்லாமல் சென்னையின் சில பகுதிகள் இருளில் மூழ்கின. அந்த திருமணத்தை சசிகலா குடும்பத்தால் நியமிக்கப்பட்ட புகைப்படக்காரர்கள் மட்டும் பதிவு செய்யவில்லை. திமுக புகைப்படக்காரர்களும் திருமணத்தின் ஒவ்வொரு கணத்தையும் படம் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆம், அதில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் திமுகவின் பிரச்சார ஆயுதமானது. என் சம்பந்தம் இல்லாமல் என்னை தத்தெடுத்தார்கள். 1996ஆம் ஆண்டு தேர்தலில் அந்த திருமணத்தில் எடுக்கப்பட்ட படங்களை கொண்டு திமுகவின் சுவரொட்டி வடிவமைக்கப்பட்டது. 1 ரூபாய் சம்பளம் வாங்குபவருக்கு 1 கோடி ரூபாய் செலவில் திருமணம் நடத்த எங்கிருந்து பணம் வந்தது என்று அந்த சுவரொட்டிகள் கேள்வி எழுப்பின. அது உண்மையில் மக்கள் மத்தியில் தாக்கத்தை உண்டாக்கியது. அது மட்டுமல்ல, அந்த தேர்தலில் திமுக தமாக அமைத்த கூட்டணி, அதற்கு ஆதரவாக நடிகர் ரஜினிகாந்த் குரல் கொடுத்தது என எல்லாம் சேர்ந்து அந்த தேர்தலில் அதிமுகவை அதல பாதாளத்தில் தள்ளியது. இந்த காலகட்டத்தில்தான் ஜெயலலிதா காவிரி பிரச்சினைக்காக 3 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் இது எதுவும் முதன்மை பெறவில்லை. அந்த திருமணம் அவர் எடுத்த சில நடவடிக்கைகளும் பின்னுக்கு தள்ளியது. 1991 தேர்தலில் பர்கூர் தொகுதிக்கு பிரச்சாரம் செல்லாமலேயே வென்ற ஜெயலலிதா 1996 தேர்தலில் அதே தொகுதியில் 8366 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளரிடம் தோற்றார். 173 தொகுதிகளில் வென்று திமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியமைத்தது. அதிமுக தோற்றது. திமுக வென்றது கூட செய்தி இல்லை. சில ஆண்டுகளுக்கு பின் ஜெயலலிதா யாரை தத்தெடுத்தாரோ அதே சுதாகரனை கஞ்சா வழக்கில் கைது செய்தார் ஜெயலலிதா. ஏறத்தாழ 10 மாதங்கள் சிறையில் வைத்தார். சுதாகரனும் என் சம்பந்தமில்லாமல் என்னை தத்தெடுத்து விட்டார்கள் என்று ஆங்கில இதழ்களுக்கு பேட்டி கொடுத்துக் கொண்டிருந்தார். இன்று அதே சுதாகரன் அப்பல்லோவில் ஜெயலலிதாவை பார்க்க தன் சொந்த அத்தையால் அனுமதி மறுக்கப்பட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறார்.